ஒருவருக்கு தேவை அதிகமிருந்தால் அவர்கள் அவனை எதையும் சிந்திக்க விடாமலே அவனை தன்னுடன் வைத்துக் கொண்டே இருப்பான். அவன் அதை தெரிந்து கொள்ளவும் முயற்சி செய்வதில்லை. புரிந்து கொள்ளாமல் மனைவி பிள்ளைகளிடத்தில் கோபத்தை மட்டுமே பாராட்டிக் கொண்டிருப்பான். தேவைக்கு பழகும் மனிதர்களை நம்பிக்கையுடன் நம்பி வாழ்கிறான். அவன் தேவை என்ன என்று யோசித்து செய்பவளை உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறான். நம்பி வந்தவளை அரவணைப்பது நல்ல எண்ணத்தோடு பின்பற்றுதல் நலமாகும். அப்படி உதாசீனப்படுத்துவது உங்களுக்கே நீங்களே தண்டனை கொடுத்து கொள்வதுதான் உண்மை.